மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுங்க வீட்டில் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, அப்பா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு அதிகாரி வந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் வந்து கிடைக்குது. ஓ, மாறன் தான் இது எல்லாத்துக்கும் வந்து சம்மந்தம் வந்து படுத்தியிருக்கானா, இதை நம்ம விசாரிக்காமையே விட்டுட்டோமே, முதல்ல அவனை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி அவங்களுக்கு கீழே ரெண்டு அதிகாரி வந்துக்கிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன் வீட்டுக்கு. இது தெரியாமல் வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சமுமாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பாட்டு ஏதோ ஒரு சவுண்டு வந்து கேட்குது. என்னது ஜீப் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி வாசலில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே யார் மாறன் அப்படின்னு சொல்லும்போது, மாறன் ஏன் பையன்தான் உள்ளே இருக்கான், அவனை தேடி எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம வள்ளியம்மா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, அவர் முன்னாடி சொல்லிக்கலாம், உள்ளே வாங்கன்னொன்னே வேக வேகமாக உள்ளே வந்து வராங்க. மாறா மாறா வீரா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, விடுங்க வள்ளியம்மா, எதுவாக இருந்தாலும் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டப்படாமல் இருங்கன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை இவங்க இவங்க மாறனை வந்து கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்கன்னு சொல்லி திக்கி திக்கி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, மாறன் வந்து தப்பெல்லாம் செஞ்சுருக்க மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வீரா எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப, உங்களோட யூகத்துக்கெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் மாறனை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். சரி சார் பேப்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா, ஒரு விஷயத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரையோ ஒருத்தர் வந்து பத்திரமா வந்து நம்ம மாறன் வந்து அமுச்சு வச்சுட்டாங்கங்கிற மாதிரி இல்லாததெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சார் நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க சார், எனக்கும் இந்த சம்பந்தத்துக்கும் எதுவுமே வந்து தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, ஓ எதுவும் கிடையாதா உனக்கும் இந்த விஷயத்துக்கும், அதை நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம், தேவையில்லாமல் நீ பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, வாடானா வரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சார் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் பாண்டியனோட தங்கச்சி தானே, நீங்கள் தான் நியாயப்படி வந்து எழுதி கொடுத்துருக்கணும் பேப்பரில், ஆனால் நாங்கள் வந்து கடமையை செய்ய வந்திருக்கோம் சார், நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே தம்பி தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் இடத்துக்கு வந்து பேசிக்கங்க, இங்கே நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லி அதிகாரி வந்து சொன்னோன்னே, நீயா வந்துட்டா மாறா, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களாம் கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், யோசிச்சுக்க, நான் உனக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் வந்து தரேன், நீ வெளியே போவே கூடாது மாறா, இங்கேயே இரு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை அதான் அவங்க தான் மதித்து கூப்பிட்றாங்கல்ல, அதுக்கு நம்ம திருப்பி வந்து மரியாதை செய்கிறது தானே கரெக்டாக இருக்கும், அவங்க கூப்பிட்றாங்க நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு மாறன் வந்து அப்படியே அவங்க கூட வந்து போகிறாங்க. அப்படியே வந்து அதிகாரிங்க வந்து மாறன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பரவாயில்ல நீ ஏன் வந்துட்ட, இல்லாட்டி வேறு மாதிரி ஆயிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே ஜீப்பில் வந்து ஏற்றிட்டு போகும்போது, சார் நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க சார், விட்டுருங்க சார், என்னம்மா நீங்கள் எனக்குன்னு குடும்பம்லாம் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இது என்னோட கடமை சரிங்களா, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துகிட்டு அப்படியே போகிறப்ப, வள்ளியம்மா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் இப்போ ராமச்சந்திரன் கிட்ட ஃபோன் அடித்து சொல்லுங்கள், நாங்கள் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
கார்த்தி நீ ஃபோன் அடிப்பா, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீரா மட்டும் மாதம் வந்து போகிறாங்க. ராமச்சந்திரனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணா இது மாதிரி பிரச்சனையாயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லும்போது, என்ன திருப்பியும் பிரச்சனை பண்ணிட்டானா, எப்போ பார்த்தாலும் உன் புள்ளைய வந்து திட்டிக்கிட்டே இருக்காத, என்ன ஏது நீ தான் போய் பார்க்கணுங்கிற மாதிரி வள்ளி வந்து சொன்னேன். சரி சரி போகிறேன் போகிறேன், இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்கோ தெரியலையே, நம்ம குடும்பம் கொஞ்சம் நேரமாவது சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கண்மணி தான். கண்மணி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. வேற ஒரு ஃபோன் மூலியமாக தான் வந்து ஏதோ வீடியோ ஆதாரம் ஏதோ கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அது என்ன ஏதுன்னு தெரியல. அது சின்னதாக ஒரு ட்விஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. கண்மணி வந்து இந்த விஷயத்தில் நான் இருக்கேங்கிறது கண்டுபிடிக்கக்கூடாது. வீரா ஏன் முன்னாடியே வந்து சவால் விட்றான், இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுவேன்னு. ஆல்ரெடி கார்த்திக் வந்து பிரச்சனை கொடுக்கலான்னு பார்த்தேன், ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து எஸ்கேப் ஆகிட்டேன். ஆனால் இந்த வாட்டி மாறன் விஷயத்தில் நான் இன்னமும் ஜாக்கிரதையாக வந்து விளையாட போகிறேன் அப்படின்னு கண்மணி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை வந்து முடிச்சிருக்காங்க. வீரா எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்.